உலகெங்கிலும் இருக்கும் இறைவா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் யாரெல்லாம் குபேர சம்பத்துகளை பெறப்போகிறார்கள், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, அதே மாதிரி லேண்ட் வாங்க போறீங்க, யாருக்கெல்லாம் புத்திர சந்தானம் கிடைக்க போகிறது, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, ஃபாரின் போகிற வாய்ப்புகள் உண்டா போன்ற பலவிதமான ஒரு கிஃப்ட்டுகளோடு இந்த 2025 பிறக்க போகிறது. ஒவ்வொரு வருடத்திலும் ஒரு புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஒரு சிறப்பு இருக்கும். இந்த வருடம் அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னா நம்ம எதிர்பார்ப்போம், கனவுகள் கொள்வோம். அவ்வகையில் இந்த வருடம் மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நடக்கிறது. ஒன்று சனி பெயர்ச்சி, ஒன்று குரு பெயர்ச்சி, இன்று ஒன்று ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ஒரே வருடத்தில் நடப்பதால் இந்த வருடம் ஆவரேஜா எல்லாருடைய லைஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ஆகிடக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை, குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை, தொழில் முன்னேற்றம் இருக்கவங்களுக்கு தொழில், அந்த மாதிரி எல்லாரும் அந்தந்த பொசிஷன்லேயே செட் ஆகிடுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட யோகங்கள். ஸோ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் நம்ம போகலாம். இந்த வருடம் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால், முக்கியமாக முதல் ராசியாகப்பட்ட நம்ம வந்து Simha ராசியை சொல்லலாம். காரணம் என்னன்னா, Simha ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குகிறது. அதனால் இவர்களுக்கு தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். அதாவது பட்டங்கள், நீ இந்த தப்பை பண்ணியிருப்ப போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு மோசமான வருடமாக இருக்கும். காரணம் என்னன்னா, மோசமான கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய வருடம். காரணம் என்னன்னா, உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டிலே குரு பகவான் வருவதால் பதவி பறிபோகும். அதாவது எந்த தொழிலில் இருக்கீங்களோ அதில் உங்களை மாற்றிட்டு உங்களுக்கு உங்கள் ஜூனியரை உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு அவங்கள வளர்த்தி உங்களை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. அவரை நீங்கள் காம்படேட் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு Vrishchika ராசிக்காரர்களுக்கு அஷ்டம குரு, 8இல் குரு மறைகிறார். அப்போ என்ன ஆகுனா, வயிறு சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவை உருவாவதற்கான வாய்ப்புகள். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு வருவதால் கெட்ட பெயர்கள், தவறான பெயர்கள், அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, சோசியல் மீடியாவில், அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக, அவதூறு பிரச்சாரங்கள் போன்றவையெல்லாம் அவர்களுக்கு எதிராக நடத்தப்படும். அதனால் அவர்களெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக சிறப்பாக ரெண்டு கார்னர்ல உட்காந்துருக்கேன். இந்த பக்கம் சனி உட்காந்துருக்கார், இந்த பக்கம் குரு உட்காந்துருக்கார். அதனால சனி பகவான் சம்பந்தப்பட்ட கோயில்கள், சென்னையில் இருக்கிறவங்க குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்க பொழிச்சலூருங்கிற கோயில், அகத்தீஸ்வரர் கோயில்னு பேர். அங்கு சென்று சனீஸ்வர பகவானை ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபடுறது நல்லது. அல்லது திருநள்ளாறு போன்ற குச்சனூர் போன்ற இடங்களுக்கு செல்றது நல்லது. இந்த பக்கம் குரு பகவான் புதனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து குருவினுடைய அருளை பெற விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் இப்போ முக்கியமாக பெற வேண்டியவர்கள் யார், Vrishchika ராசிக்காரர்கள் போன்றவர்களெல்லாம் திட்டை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்குடி செல்லுதல், அதே மாதிரி திட்டை செல்லுதல் போன்ற குருஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபடுதல், ஜீவ சமாதிகளுக்கு செல்லுதல் போன்றவையெல்லாம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். முக்கியமாக திருவெண்காடு செல்லுதல் மிகவும் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் கைமேல பலன்னா யாருக்குன்னா 3 ராசிக்காரர்களுக்கு. ஒன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10ஐ பார்க்கிறார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப தொழில் அபிவிருத்தி என்பவை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்ப்பதால் அவர்களும் புதிய தொழில் தொடங்க அற்புதமான ஒரு வாய்ப்பு. Mithuna ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துக்கே வரார் சனி, அதனால பிரச்சனையே கிடையாது. இருக்கிறதுலே சூப்பர் டூப்பர் ராசினா அது Mithuna ராசி தான். இவர்களுக்கு தான் சனி அள்ளித்தரப்போகிறார். அதுமாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தொழில் விருத்தி அள்ளித்தரப்போகிறார். இவர்களாம் தொழில் தொடங்கும் போது ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். இவங்க தான் ரொம்ப பரம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு ஆட்கள். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள், இவர்கள் தொழில் தொடங்குவதற்கான சிறந்த சூழ்நிலை என்பது இப்போது இல்லை. Vrishchika ராசிக்காரர்களுக்கு லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு சொன்னேன். அடிவயிறு பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குரு மறைவறதுனால. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலே ராகு இருக்கிறதுனால கெட்ட பழக்கங்கள், போதை பழக்கங்கள் போன்றவை யாரெல்லாம் வந்து மது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுறீங்களோ அவர்கள் வந்து மிகப்பெரிய உடல்நிலை பிரச்சனைகளை அனுபவிக்க போகிறீர்கள். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டிலே சனி பகவான் வருவதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு கால் சம்பந்தப்பட்ட மூட்டுகள், ஆர்த்ரைட்டிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். Mithuna ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் வருவதால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுவதற்கு மிகுந்த வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரே ஒரு ராசி கன்னி ராசி. ஏன்னா 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ல குரு வர்றது மிக ஆபத்தான ஒரு நேரம். ஆக கன்னிராசிக்காரர்கள் வேலை ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். சூப்பராக சொல்றதா இருந்தால் உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே குரு பகவான் வருவதால் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். Mithuna ராசிக்காரர்களுக்கு உடம்புலேயே உட்கார்ந்து குரு ஏடை பார்ப்பதால் உங்களுக்கு திருமணம் ஆயிடும். இவங்க 3 பேருக்கும் திருமண யோகங்கள் போன்றவை கைகூடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே சனி இருப்பதால் இவர்கள் வீடு, மாடு, மனை போன்ற அத்தனை வாங்கலாம். லேண்டு, பெரிய இடம் வாங்குறது, வீடு வாங்குறது போன்ற அத்தனை வாங்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே குரு பகவான். இவர்கள் பார்த்தீங்கன்னா குருனா பெருசு, பெரிய பெரிய இடங்கள் வாங்குவாங்க, பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்குவாங்க மீனராசிக்காரர்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vrishchika ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிலே குரு, 5ஆம் வீட்டிலே சனி. அப்போ என்ன ஆகும்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் அடிப்படையிலே இவர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாங்குவாங்க. இவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த அற்புதமான ஒரு காலமாக இது இருக்கும். இவர்கள் வீடு, வண்டி, வாகனம் போன்ற அத்தனை வாங்குவோம், ஜுவல்ஸ் எல்லாம் வாங்குவோம். ஸோ அதனால இந்த வருடம் ஆவரேஜா இவர்களெல்லாம் சிறப்பாக இருப்பார்கள். இருந்தாலுமே இந்த வருடம் ராசியாக இருக்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஆள் யாருன்னா சிம்ம ராசிக்காரர்கள் தான். அஷ்டம சனி மட்டுமல்ல, ஏழாம் இடத்திலே ராகு. இவர்களுக்கு ஒரு பாயிண்ட் என்னன்னா, வெளிநாட்டு யோகங்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு யோகங்கள் கிடைப்பதற்கான முக்கியமான ராசி யாருன்னா சிம்ம ராசிக்காரர்கள் தான். இவ்வளவு கெடுதல்களை நம்ம சிம்மராசிக்கு சொல்றோம், இருந்தாலும் ஏழாம் வீட்டிலே ராகு வருகிறார். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கும் கெடுதல் தான் சொன்னேன். ராசியில ராகு இருக்கிறதுனால எல்லாம் நல்லா இருக்கும், குணம் கெடும், அவ்வளவுதான். அந்த தவறான ஒரு சகவாசம், சேர்க்கை போன்றவை உண்டாகும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கும் ராகு உடம்புலே உட்காந்து ஏழை பார்க்கறதுனால இவர்கள் வெளிநாடு செல்வார்கள். கும்பமும் சிம்மமும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் போன்றவை கிடைக்கும். புத்திர பிராப்தி நம்ம சொல்லலை, யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறக்கும். ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். Mithuna ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறக்கும். ஏன்னா குரு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். Vrishchika ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்கும். காரணம் என்ன, ஐந்தாம் இடத்தில் செல்கிறார். காதல் திருமணம் யாருக்கு ஓகே ஆகும்? காதல் திருமணம் முக்கியமாக கன்னிராசிக்காரங்களுக்கு தான் ஓகே ஆகும். இவ்வளோ கெடுதலை சொன்னாலும் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் வருவதால் காதல் யோகங்கள் போன்றவை கிடைக்கும். அது முக்கியமாக சாதி மறுப்பு திருமணம், புரட்சி திருமணங்கள்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கை மேலே பலன். உங்கள் வீட்டில் அப்பா அம்மா ஏற்றுப்பாங்க, சூப்பராக வாழ்ந்து காட்ட போறீங்க. இந்த வருடம் கன்னிராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா வேற யாருக்கும் ஆக போகிறதில்ல, இவங்களுக்கான வருடம் இது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை விஷயத்தில் ப்ரொமோஷன் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலையில் ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கும். வியாதி, தீராத உடல் வியாதி போன்றவையெல்லாம் யாருக்கு சரியாகும் இந்த வருடம்? ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, யாருக்கு சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகக்கூடிய அம்சங்கள் யாருன்னா உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை வியாதி என்பது சரியாகும். மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு வருவதால் இவர்களுக்கு வியாதி சரியாகும், கடன், வறுமை போன்றவை ஒழியும். அடுத்த கொஸ்டின்ஸ், இஎம்ஐ அடையுமா இந்த வருடமாவது எனக்கு வந்து கடன் இல்லாத வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னா ஒரே அமைப்புடைய ராசி யாருன்னா மீனம், மிதுனம், மகரம். இவங்க மூணு பேருக்கும் கடன் அடையிறதுக்கூடியான ஒரு அற்புதமான அமைப்பு. ஸோ அதுக்கு அடுத்தது அரசியல் யாருக்கு கைகூடும், திரைத்துறை யாருக்கு கைகூடும் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அரசியல் கைகூடுற அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்திற்கு, தனுசிற்கு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு மிதுனத்திற்கு, இவர்கள் மூன்று பேருக்கும் பத்தை சனி பார்ப்பதால் அரசியல் வெகு பிரபல யோகம். சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்க, யூடியூப் வச்சிருக்கேன் சார், சேட்டலைட் வச்சிருக்கேன் சார், உங்களுக்கான சிறந்த வருடமாக இந்த வருடம் இருக்கும். உணவுப் பொருட்களுக்கான லாபங்கள் யாருக்கு கிடைக்கும்? Mithuna ராசிக்காரர்கள், ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மசாஜ், அழகு நிலையங்கள் போன்றவெல்லாம் வச்சிருக்கிறவங்க யாரெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு மசாஜ், அழகு நிலையங்கள் போன்றவை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலம். இவர்களை தான் சலூன் மாதிரிலாம் தொடங்கினாங்கன்னா சூப்பராக வருவீங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருப்பவர்கள் யார் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mithuna ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருப்பவர்களுக்கு சிறப்பு. ரியல் எஸ்டேட் யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
Vrishchika ராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் ஒர்க் அவுட் ஆகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் ஒர்க் அவுட் ஆகும். மீன ராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் ஒர்க் அவுட் ஆகும். அரசு பணி யாருக்காவது கிடைக்குமா? அரசு பணி கிடைக்கக்கூடிய அம்சங்கள் Mithuna ராசிக்காரர்களுக்கு அரசு பணி நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீருடை பணியாளர்னு சொல்லக்கூடியது யூனிஃபார்ம் ஜாப்ஸ், அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? Mithuna ராசிக்காரர்களுக்கு. Mithuna ராசிக்காரர்கள் இந்த வருஷம் blessed and blessed and blessed. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்பா சம்பந்தப்பட்ட உடல்நிலையில யாருக்கு நல்லா இருக்கும்? அப்பாவுடன் உண்டான உடல்நிலை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்பாவுடனான உடல்நிலை நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் அப்பா விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்? Mithuna ராசிக்காரர்களுடைய அப்பா விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். Mithuna ராசிக்காரர்களோட அப்பாவுக்கு எந்த நிமிடமும் ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவங்க உடனடியாக டாக்டர்கிட்ட சேர்த்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.